Hello and welcome back Jaya Tasty Tips. Rava idli பண்ணியிருக்கேன். அது கூடவே தொட்டுக்கிறதுக்கு பீனட், பாதாம், பொரிகடலை இதை வச்சு குயிக்காக ஹெல்த்தியான ஒரு சட்னி பண்ண போகிறோம், ட்ரை சட்னி. அதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னுட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி இரநூறு கிராம் பீனட் எடுத்துருக்கிறேன். அந்த பீனட்டை கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கிடணும். அது கூடவே ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிடணும். அது கூட ஒரு இருபது நல்ல மிளகு சேர்த்துருக்குறேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறோம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடணும். அது கூடவே இருபது கிராம் பொரிக்கடலை, ஒரு ஏழு பாதாம் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும். கூடவே ரெண்டு துண்டு இஞ்சி பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்துருக்குறேன். அது கூடவே தேவையான அளவு சால்ட்டு ஆட் பண்ணுறோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். இந்த பொரிகடலை, பாதாம், பீனட்டு இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு நல்லா ஆற விட்டு மிக்சர் ஜாரில் நம்ம மாற்றி கிரைண்ட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், இதை ஆற விட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம மிக்சரில் கிரைண்ட் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக கிரைண்ட் பண்ணி எடுத்துடணும். குயிக்காக வேலை முடிஞ்சிடும். இந்த பக்குவத்தில் எடுக்கணும். நம்ம இன்றைக்கி ட்ரை சட்னி பண்ணியிருக்கோம். இந்த ட்ரை சட்னியில் வந்து ரொம்ப ஹெல்த்தி பெனிஃபிட் இருக்குது. இஞ்சி வந்து ஜீரண சக்தியை கொடுக்கும். நம்ம இஞ்சி ஆட் பண்ணியிருக்கோமா, அதே போல் கருவேப்பிலை வந்து கண்ணுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது, அயன் சத்து இருக்குது. பீனட்டில் வந்து ஹீமோகுளோபின் லெவலை வந்து கூட்டும். அதே போல் பாதாம் வந்து ஹார்ட்டுக்கு நல்லது. ரெண்டாவது இதில் வந்து நல்ல கொலஸ்ட்ரால் காணப்படுது. அதே போல் பொரிக்கடலையில் வந்து ப்ரோட்டீன் இருக்குது. இதை வந்து நம்ம குழந்தைகளுக்கு அப்படியே ஃப்ரை பண்ணி கொடுத்தோன்னா ஒரு சில பிள்ளைகள் சாப்பிடும், மற்ற பிள்ளைகள் சாப்பிடாது. அதை வந்து சாதத்துக்கூடயோ இல்லைன்னா இட்லிக்கு இப்படி சட்னி ஆட்டு நம்ம பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா, பிள்ளைகள் இஷ்டமாக சாப்பிட்ருங்க. நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் இதை ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள். இதை வந்து குவான்டிட்டி அதிகமாக நம்ம ஃப்ரை பண்ணி நல்லா மிக்சரில் கிரைண்ட் பண்ணி ஒரு கண்டெய்னரில் அடைச்சி வச்சிட்டோன்னா டென் டேஸ் வரை கெட்டு போகாமல் நம்ம தேவைக்கு அந்தந்த நேரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். இது வந்து புளி சாதத்துக்கு யூஸ் ஆகும், லெமன் சாதத்துக்கு யூஸ் ஆகும், தயிர் சாதத்துக்கு யூஸ் ஆகும். ப்ளைன் ரைஸ் இருக்குல்ல, அந்த ரைஸில் அந்த நேரம் நம்ம ரைஸை வந்து வடித்து அந்த சுட சுட சோறில் கொஞ்சம் நெய் ஊற்றி இந்த சட்னியும் நம்ம யூஸ் பண்ணோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பியும் நம்ம கொஞ்சம் அளவு அதிகமாக சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் நீங்களும் இதை உங்கள் வீட்டில் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுங்க. தேவைப்படும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பிள்ளைகள், அதே போல் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் இதை நீங்கள் வந்து பண்ணி அனுப்பி கொடுக்கலாம். குட்டீஸ்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் இதை மறக்காமல் பண்ணி பார்த்து என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இது வரைக்கும் என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் அப்பப்போ போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போது அதை பார்த்து உங்களுக்கு பயன்பெறலாம். இந்த வீடியோவை வந்து யாருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் வந்து எனக்கு பொரிகடலை சவைக்க முடியலை, பாதாம் சாப்பிட முடியலை அப்படின்ட்டு சொல்கிறவங்களாம் இப்படி நல்லா ஃப்ரை பண்ணி மிக்சரில் கிரைண்ட் பண்ணி நம்ம வந்து ஒரு சட்னியாக யூஸ் பண்ணோன்னா நம்ம உடம்புக்கு வேண்டிய சத்து கிடைச்சிரும். இப்படியும் நம்ம சாப்பிடலாம். ஹெல்த்தியான டிப்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்குறேங்க. இதை நீங்கள் பண்ணி பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடாதுங்க. இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதாக அமையும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்டு, உங்கள் ரிலேஷன் யாருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக அமையும்.
இந்த சட்னி வந்து ஒன் டே யூஸ் பண்ணுறது போல் இன்னொரு மெத்தட்லேயும் பண்ணலாம். இதை வந்து நான் வந்து கொரகொரப்பாக அரைச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா மையாக கிரைண்ட் பண்ணி அதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணியை நம்ம கிரைண்ட் பண்ணும்போது ஆட் பண்ணிக்கிடணும். அது நல்லா மையான பிறகு அதை வந்து நம்ம வெளியில் எடுத்து தாளிசம் பண்ணி அன்னைக்கு தோசைக்கோ அல்லது இட்லிக்கோ சாதத்துக்கூடலையோ ஒன் டே நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை பார்த்த அனைவருக்கும் காட் பிளஸ் you.